தம்பி, சரியா? அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். போயிட்டு இப்படி இப்படிங்க, நேத்தெல்லாம் மூமெண்ட்டே தெரியலங்கன்னேன். பொசுக்குன்னு பிடிச்சி ஹாஸ்பிட்டலில் போட்டுட்டாங்க. ஆ, அப்புறம் என்னடானா உனக்கு நாளைக்கு டெலிவரி ஆப்ரேஷன்னு சொல்லிவிட்டாங்க. குழந்தைக்கு மூச்சு திணறுது. ஆமாப்பா. அப்புறம் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அட்மிட் ஆயிட்டேன். அப்பா வீட்டுக்கு வந்து அம்மாவுக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்தாரா, எதுவும் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்கப்பா. ஆ, அம்மா மதியத்துக்கு மேலே ஒன்றுமே சாப்பிடல தெரியுமா? ஆ, காலையில் அப்புறம் நைட்டு 10 மணிக்கு அம்மாவுக்கு பசி வந்துருச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு பிஸ்கட்டு அம்மாச்சிட்ட சொல்லி பிஸ்கட் வாங்கிட்டு வர சொன்னேன்னா 50-50 பிஸ்கட் வாங்கிட்டு வந்துச்சு. ரெண்டே ரெண்டு தான்ப்பா சாப்பிட்டேன். அப்புறம் என்னாச்சு கேளு. அப்புறம் விடிஞ்சிருச்சா, காலையில் 6 மணிக்கெல்லாம் அம்மாவை எழுப்பி விட்டு வாங்க போய் குளிங்க, ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆகணுன்ட்டாங்கப்பா. அப்புறம் அம்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குளிச்சுட்டுலாம் வந்தேனா 8 மணிக்கெல்லாம் அம்மாவுக்கு ஆப்ரேஷன்னு சொன்னாங்கப்பா. கடைசியில் பார்த்தா 8 மணிக்கு தான் என்ன ஆப்ரேஷன் தேட்டருக்கு ரெடியே பண்ணுறாங்க. ஆ, அப்போ நீ என்ன தெரியுமா பண்ண, ஒரு டாக்டர் வந்து வயிற்றுல ஸ்கேன் பண்ணி பார்க்கலான்னு கை வச்சாங்கப்பா. கை வைக்கிற நேரத்தில் நீ உதச்சிவிட்ட. அவங்க உடனே உன் குழந்தைக்கு பாரு எவ்வளோ சேட்டை அப்படின்னு அம்மாவை திட்டினாங்க. அப்புறம் 9 மணிக்கு ரெடி பண்ணிட்டு 10 மணிக்கு ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போனாங்களா, ஐசியூவில் வச்சுருந்தாங்க. பிபி அதிகமாகிடுச்சுன்னு சொல்லிவிட்டு 10:30க்கு தான் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போனேன். போயிட்டு மயக்க மருந்து இறங்கவே இல்லை ஊசி. அத்தனை தடவை குத்துனாங்க. அதுக்கப்புறம் தான் இறங்குச்சா. ஆ, அவ்வளோதான், thank you. அதுக்கப்புறம் என்னாச்சு, 10:30க்கு மேலே ஆப்ரேஷன் ஆரம்பிச்சு, ஆ, ஆமாப்பா, 11 மணிக்கெல்லாம் அம்மா வயிற்று டபக்குன்னு கிழிச்சு. ஆமாம், 11:06க்கு கியா கேன்னு ஒரு சவுண்டு. யாருன்னா நீயே. ஆமாம். ஆ சரிப்பா, அவங்கள அப்புறமா பேசிக்கலாம் சரியா? அப்புறம் இப்படியே உன்னை தூக்கிட்டு வந்தாங்க. இது என்ன பேபி தெரியுதான்னு கேட்டாங்க. அன்னைக்கு தான்ப்பா நீ பிறந்த. ஆ, தெரியுமா? நாளைக்கு உனக்கு happy birthday. Happy birthday to you. மீன் வேணுமா? நீ பிறந்த அன்னைக்கு மீன் எல்லாம் சாப்பிடலப்பா. ஆமாம்.
சூர்யாவா? நாளைக்கு மீன் பிடிச்சி தர சொல்கிறேன், சரியா?
ஆ, நீ பிறந்த கதை கேட்டுட்டியா? அவ்வளோதான். ஆ சரி, குட் நைட். Good night.